Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 12-4-2024 பங்குனி 30 வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். பங்குனி மாதம் 30ஆம் நாள். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பதட்டம் எதற்கு? அதுதான் மன அழுத்தம் தீரக்கூடிய காலகட்டம் ஆரம்பித்து விட்டது என்று சொல்லிவிட்டேனே. எல்லாவற்றிலையும் யோசிக்காதீர்கள். திருப்பி திருப்பி அந்த ரீகலெக்டே போகாதீங்க. எது வந்தாலும் அதை பார்த்து கொள்ளக்கூடிய வலிமை உங்களுக்கு உண்டு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். ஒரு வாழ்க்கை என்றால் எல்லோரும் உங்களை பற்றி பேசுவார்கள். எப்பொழுதும் நல்லதே நடக்காது. யார் எதை பேசினாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு முன்னாடி போயுங்கள். போக போக அனுகூலம் காணப்படும். படிப்படியாக செல்வாக்கு ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். தொழில் சார்ந்த விஷயம் பிரமாதமாக மாறும். எதிர்பார்க்காத உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். தேக ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சனையை தீர்த்து விட்டு வருவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனை அது. அப்பாடா என்ற நம்பிக்கை ஏற்படும். என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறதே என்று மனதில் ஒரு தெளிவு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வியாபார சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். எதிரிகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒரு தெளிவும் ஒரு சந்தோஷமும் ஒரு ஸ்திரமான தன்மையும் முடியக்கூடிய அமைப்பு ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் சிலருக்கு தேவையில்லாத ஒரு வார்த்தையை கொடுத்துவிட்டு பண விரயத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். கவனம். குடும்பமாகட்டும், வெளிவட்டாரமாகட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், ஜவாப் ஜாமீன் கொடுக்கக்கூடாத ராசிக்காரர்கள் மிதுனம். இல்லை என்றால் உங்களுக்கு தான் நஷ்டம். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் அதிக கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் அப்பா என்னால் முடியலப்பா, கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு விலகிடுங்க. எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் இதுதான் இன்றைக்கு பதில். இல்லை என்றால் உங்களுக்கு நஷ்டம் பெரிதாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். பணவரவு ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். பிள்ளைகளுக்கு தேவையான செலவுகளுக்கு எங்கேயோ பிராய்ந்து கொண்டிருப்பீர்கள். டக்கென்று வரும், அதை முடித்து விடுங்கள். பிள்ளைகளுக்கு நாளைக்கு பார்க்குறேன் என்று அவர்கள் படிப்பிலோ அவர்கள் தொழிலிலோ விளையாட்டை ஏற்படுத்தாதீர்கள். மற்றபடி நன்மைகள் காணப்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் காணப்படும். திடீர்னு ஏதாவது ஒரு கோயிலில் போயிட்டு பொறுமையாக உட்காந்துப்பீங்க. ஏதோ நல்லது நடக்கிறதுன்னு மனதில் சொல்லுவீங்க. டக்கு டக்குன்ற அனுகூலம் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வியாபார சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த விஷயம் நலம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. கணவன் மனைவி சாதாரண சண்டை, உப்பு பெறாத சண்டை கூட பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். மற்றவர்களுக்கு காட்சி பொருளாக உங்களுடைய குடும்பம் காணப்படும். அதில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்தில் நல்ல செய்தி, நல்ல விஷயம், செல்வாக்கு தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம், புது முயற்சி வெற்றி. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வேற்றுமொழி மனிதர்களால் தேவையில்லாத ஆதாயங்களை குறைத்து கொள்வது நன்மையும் சந்தோஷத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதட்டமே கூடாது. உங்களுக்கு சாதகமான அமைப்பே ஏற்படும். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்ற பிரச்சனைகள் விரைவிலே தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும். உங்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய இடத்திற்கு பக்கத்திலே ஏதாவது ஒரு நல்ல நிலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் கைகூடும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கைகூடுவதை கண்கூடாக பார்க்கலாம். சந்திராஷ்டிரம் இருந்தாலும் பதட்டம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளால் ஒரு சிறிய குழப்பம் குடும்பத்தில் தேவையில்லாத பாதிப்பை ஏற்படுத்தும். அதை நாசுக்காக கோபப்படாமல் அதை சாதனையாக சந்தோஷமாக வெளியில் கொண்டு வருவது புத்திசாலித்தனம். இளம் வயதை சார்ந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம், நல்ல விஷயம் கை கொடுக்கும். தடைப்பட்டிருந்த அனைத்து விஷயமும் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். தொழிலில் உத்தியோகத்தில் ஏற்றம் பெறும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் செல்வாக்கு கூடக்கூடிய அமைப்பு. செல்வாக்கு கூட கூட நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது மிகப்பெரிய கௌரவத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கலெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுடன் வாக்குவாதம் மட்டும் கூடவே கூடாது. ஏழரை சனியில் கடைசியில் இருக்கக்கூடிய காலகட்டம் என்பதனால் வார்த்தைகளில் மிக கவனமாக பேசுவது மகரத்துக்கு நன்மை. வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். இரத்த பந்த உறவுகள், பூர்வீக அமைப்பு, நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருப்பது நன்மை தரும். தேவையில்லாத இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு வம்பை விலை கொடுத்து மாட்டிக்கொள்வது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய அமைப்பு. பூமி சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்பு படிப்படியாக நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத விஷயத்தில் நன்மைகள் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பூமி, தொழில், வியாபாரம் படிப்படியாக ஏற்றத்தை பெறுவது கண்கூடாக பார்க்கலாம். வண்டி வாகன மாற்றங்கள் சந்தோஷமான சூழ்நிலையை கனிந்து வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். பெரிய பயணங்களுக்கு தயாராகி கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்கள் புத்திசாலித்தனமான அமைப்பு. சுபகாரியத்தை பற்றி குலதெய்வத்தில் போய் பூ போட்டு ஆரம்பிக்கக்கூடிய விஷயமெல்லாம் கை கொடுக்கும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.